வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chandrayaan 3 இந்த மிஷனை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். என்னப்பா எங்கே திரும்பினாலும் chandrayaan 3 chandrayaan 3 அப்படி என்னதான் இருக்கு, எதுக்கு இதை பற்றி இவ்வளோ பேசணும் அப்படின்னு சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இது போல் நிலவை நோக்குன்னு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு வளர்ந்த நாடு யோசிக்கிறது வேற, பணம் படைச்சவங்க. ஆனால் ஒரு வளரும் நாடு யோசிக்கிறது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்பேற்பட்ட முயற்சியை இந்தியா கையில் எடுத்து அதில் கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா இதை பற்றி தாங்க முக்கியமாக பேசணும். அதை விட்டு வேற எந்த விஷயத்துக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க முடியும்? ஸோ ஒரு வளரும் நாடு இந்த அளவுக்கு, அதுவும் பட்ஜெட்டில் சாகசம் பண்ணியிருக்காங்களே, பெரிய விஷயம். சர்வதேச அரங்கில் இந்தியா திரும்பவும் தலை நிமிர்ந்திருக்கு அப்படின்னா எந்த ஒரு ராக்கெட் லான்ச்னால மட்டும்தான். இந்த முறை ஒரு மிகப்பெரிய நோக்கம் இருந்துச்சுங்க இந்த chandrayaan 3 மிஷனில். அதாவது சந்திரயான் 1 அப்படின்றது முழுக்க முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிஷன். அதுக்கப்புறம் chandrayaan 2 அப்படின்றது பார்ஷியலி ஃபெயிலியர். ஆக்சுவலாக சொல்லணும்னா ஒரு 90% வரைக்கும் நம்ம ஜெயிச்சிட்டோம், 10% நம்ம மிஸ் பண்ணோம். 2.1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லூனா சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதுலேருந்து 2.1 கிலோமீட்டருக்கு மேலே நாம் அந்த 100% வெற்றியை தவற விட்டுருந்தோம். அப்பேற்பட்ட அந்த தோல்வி நிகழறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப் சாஃப்ட் லேண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிஸ் ஆனது தான். அதாவது அந்த லேண்டர் இருக்குல்ல, அது கரெக்டாக போயிட்டு லேண்ட் ஆகி இருந்துச்சுன்னா மிஷன் முழுக்க முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அது கீழே கிராஷ் ஆகி, அதாவது இந்த அளவு தான் அது ஃபுல்லாக செயல்திறன் இருக்கணும்னு சொல்லி அளவீடு பண்ணியிருப்பாங்க. அது அதை விட அதிக செயல்திறனில் செயல்பட்டுச்சுன்னா, எல்லாம் மீறிச்சுன்னா கிராஷுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இதான் இப்போ நடந்துருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி chandrayaan 3 மிஷனில் ஆய்வாளர்கள் மிக முக்கியமாக கருத்தில் வச்சிருந்த விஷயம் சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்காக அந்த வாட்டி இருக்கணும், அதில் எந்த குளறுபடியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்த்திருந்தபடியே விஞ்ஞானிகள் அந்த சேஃப் சாஃப்ட் லேண்டிங்கில் முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கிரியேஷனை கொடுத்துட்டாங்க. அந்த லேண்டர் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளதான் ரோவர் இருக்கு, ஓகேவா. இதை விண்வெளிக்கு கொண்டு போற அந்த லான்ச் வெஹிக்கிளுக்கு பேர் தான் GSLV LVM3 M4. இதை லான்ச் பண்ணுவதற்கான 25.5 மணி நேரம் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சது. ஒரு ஒரு மணி நேரமா போய்கிட்டே இருக்கு, வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஓகே, லான்ச் நடக்கும் நடக்கும் நடக்கும், பர்ஃபெக்டாக லான்ச் நடக்கணும். ஏன்னா ராக்கெட் லான்ச்சுக்கான முதல் ப்ரிலிமினரி ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, அதாவது அது பூமியிலிருந்து இப்படி எழறது, அதுவே பெரிய டாஸ்க்குங்க. The space business is a very serious business சொல்லுவாங்க ஆய்வாளர்களை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஒரு நொடிக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியா அந்த 25.5 மணி நேரம் கவுண்ட் டவுன் நிறைவுக்கு வந்துச்சு. இன்னைக்கு பிற்பகல் 2:35 17வது வினாடியில இந்த ராக்கெட் வெற்றிகரமா விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியர்களும் பெருமிதப்பட வேண்டிய நாளா இந்த நாளை சொல்லலாம். இந்த ஃபுட்டேஜை பார்க்குறப்ப கூஸ்பம் பார்க்குறதுல நமக்கே எப்படின்னா, அந்த சயின்டிஸ்டெல்லாம் நினைச்சு பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த பேஸ் ஸ்டேஷனில் பார்க்க முடிஞ்சதுங்க ஆய்வாளர்கள் எந்த அளவுக்கு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஃபெயிலியரை பார்த்துட்டு அந்த விழுந்த இடத்துல நம்ம எழ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நமக்கு முதற்கட்ட வெற்றி கிடைச்சிருக்குன்னா சந்தோஷப்பட மாதிரி தான் எப்படிங்க. இப்போ என்ன அப்டேட்னா, நம்ம புவி சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, அங்கே இந்த விண்கலம் கரெக்டாக சுற்றி வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்ப்பா இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி இங்கிருந்து கிளம்புனா ராக்கெட் கரெக்டாக அங்கே தானே போய் லேண்ட் ஆகணும் நிலால. அது நான் பூமியோட சுற்றுவட்ட பாதையில் சுத்துறது புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட முந்தைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா இந்த புரிதல் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். புரியாத ஒரு சிலருக்கு சொல்லிடுறேன் பேசிக்கான விஷயம். இது ஆக்சுவலாக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி கிடையாதுங்க. நடுவில் ஸ்டாப் ஒன்று இருக்கு, ஓகேவா? அங்கே நின்று தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாப்பு தான் வேற எதுவும் இல்லை, நம்ம புவியோட சுற்றுவட்ட பாதையில அந்த இடம். ஏன்னா அங்கே அந்த விண்கலம் முதல்ல சுற்றி வரணும் நீள்வட்ட பாதையில், ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இந்த நிலவு இருக்குல்ல, அதோட நீள்வட்ட பாதையை அது அடையும், அந்த சுற்றுவட்ட பாதையை. ஸோ இந்த ஒரு ஸ்டாப் இருக்கு பாருங்க, இந்த நிலாக்கும் பூமிக்கும் இடையில அந்த சுற்றுவட்ட பாதையில நம்ம விண்கலம் கரெக்டாக அடைஞ்சிருக்கு. ஸோ இது இந்த மிஷின்ல மிகப்பெரிய வெற்றியை இப்போ பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிலவுக்கான பயணத்தையும் அந்த விண்கலம் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த பூமியோட சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, அதை சுத்தி சுத்தி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்து நிலாவை போய் அடையும். ஸோ அப்பேற்பட்ட பயணம் இப்போ வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏப்பா இது சுத்திட்டே இருந்தா ஒரு முடிவு கிடையாதா? எப்போ அது நிலவுல லேண்ட் ஆகும், அந்த ஒரு மூமெண்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர்ற ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்தில் நிலவோட சுற்றுவட்ட பாதையை நம்ம விண்கலம் அடைஞ்சிரும். இதுக்கு பிறகு நிலவோட மேற்பரப்புல கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தூரத்துல அந்த விளிம்பு பகுதியை அடையுங்க. அதாவது இதுதான் சந்திரன், ஓகேவா? இதை நீள்வட்ட பாதையில இந்த விண்கலம் சுத்தி வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு சுத்து சுத்த சுத்தவும் இதோட அந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இது கடைசியில 100 கிலோமீட்டர் அப்படின்ற விளிம்புல வந்து நிற்குங்க. க்ளோஸா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லேண்டிங் அப்படின்றது நடக்கும், ஓகேவா? ஸோ இதுக்காக தான் இவ்வளோ நாட்கள் இப்போ ஆரம்பிச்சு ஆகஸ்ட் கடைசி வாரம் வரைக்கும் நாம வெயிட் பண்ணணும். இந்த 100 கிலோமீட்டர் விளிம்புல வந்து அடைஞ்சதுமே இந்த சாஃப்ட் லேண்டிங் இருக்குல்ல, இந்த ப்ரொசீஜர் ஆரம்பிக்கும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 15 நிமிஷங்கள்ல இருந்து அதிகபட்சம் 20 நிமிஷங்களுக்குள்ளேயே இந்த லேண்டிங் நடக்கும். இந்த 15 நிமிஷம் இருக்கு பாருங்க, இதுதான் முடிவு பண்ணும் இந்த மிஷன் ஃபெயிலியரா சக்சஸான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சேஃப் லேண்டிங் பர்ஃபெக்டாக நடந்தாதான் அந்த லேண்டர்ல இருந்து ரோவர் வெளியே வந்து ஆய்வு ஆரம்பிக்கும். புரியுதா எவ்வளோ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு? இப்போ ஆய்வாளர்கள் கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா வர்ற ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் ஒரு வேளை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நடந்துரும். என்னோட நம்பிக்கை ஒரு இந்தியனா நடந்துரும் நம்புறேன், ஓகேவா? முழு மனசா நம்புறேன். இது நடந்த பிற்பாடு இந்த உலகத்திலேயே முத முறையா நிலவோட தென் துருவ பகுதியில ஆய்வை மேற்கொண்ட நாடு மொத நாடு அப்படின்ற பெருமை நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கும். எப்பா நிலவுல லேண்ட் பண்ண எவ்வளோ இடங்கள் இருக்கு, எதுக்கு தென் துருவத்தை இவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா யூனிக்னஸ்ங்க. மற்ற நாடுகள் செய்யாததை நாம செஞ்சாதான் சாதனை. வித்தியாசம் புரியுதா? இந்த தென் துருவம் அப்படின்றது சாதாரண இடம் கிடையாதாங்க. மிகப்பெரிய சவால்கள் குவிஞ்சிருக்க ஒரு இடம்னு ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றாங்க. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா கரட முரடான நிலமாங்க அங்க மிகப்பெரிய பள்ளங்கள் அப்படின்றது அங்க இருக்குமா? ஏப்பா லேண்டரே போலாங்க, அப்புறம் எப்படி அங்க பள்ளம் இருக்காதுன்னு ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சந்திரயான் 2ல பார்ஷியலி ஃபெயிலியர் தான், முழுமையாக ஃபெயிலியர் கிடையாது. அப்போ அந்த மிஷனில் கிடைச்ச பெரிய வெற்றி என்னன்னா, ஆர்பிட்டர் இப்போ வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருக்கு. சந்திராயன் 2ல நமக்கு கிடைச்ச வெற்றி அது. சுத்துறது சும்மா சுத்தாதுங்க, நிலவு சார்ந்த ஆய்வு அது மேலிருந்து மேற்கொண்டுகிட்டு இருக்கும். இது பார்த்தா இன்னொரு பக்கம் நாசாவோட ஆய்வும் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லாம மற்ற நாடுகள் ஆய்வும் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தோட நிலவு சார்ந்த ஆய்வு முடிவுகள் இருக்குல்ல, இது பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு, இந்த தென் துருவ பகுதியில கரடு முரடான நிலம் இருக்கு, மிகப்பெரிய பள்ளங்கள் இருக்குன்னு, மிக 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 குளிர்ந்த பகுதி அதுன்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட அசாதாரண சூழல்ல இந்த மின் சாதனங்கள் இருக்குல்ல, இது செயல்படுறது மிகப்பெரிய டாஸ்க்கு. அந்த டாஸ்கையும் தாண்டி நம்ம ரோவர் மட்டும் பர்ஃபெக்டா செயல்பட்டுடுச்சு அப்படின்னா, லேண்டிங்க்கு பிற்பாடு சொல்றேன், பர்ஃபெக்டா செயல்பட்டுடுச்சு அப்படின்னா சாதனை, உலக சாதனை. ஒரு நாடு முத முறையா நிலவோட தென் துருவத்துல இப்பேற்பட்ட ஆய்வை மேற்கொண்டிருக்குன்னு. சிலலாம் ரைட்டுப்பா, ஒரு மெட்டீரியல் அப்படின்றது கண்டிப்பா ஒரு மிஷனுக்கு தேவைப்படல, அந்த மெட்டீரியல் வச்சு தான் எதுக்காக போனாங்க, என்ன அந்த ரிசல்ட் கிடைச்சா இல்லைன்னு உண்மை தெரிய வரும். அப்படி பார்த்தா இந்த சந்திரயான் 3ல எது முக்கியமான ஆய்வு பொருளா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான ஆண்டுகளா இந்த நிலவோட தென் துருவ பகுதி இருக்குல்ல, உறைந்த சூழல் காணப்பட்டுக்கிட்டு இருக்கான் ஆய்வாளர்கள் கணக்குப்படி. இந்த இடங்கள்ல இருக்க மண் சாயிலா இருக்கட்டும், இந்த ராக்ஸ்லாம் இருக்குல்ல பாறைகள் அதுவா இருக்கட்டும், அதுங்களோட சாம்பிள்ஸை நம்ம ரோவர் கலெக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக பகுப்பாய்வுக்கு உட்படுத்தும், அனலைசிஸ் ப்ராசஸை ஆரம்பிக்கும். இதன் மூலமா நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வருங்க. நமக்கு இந்த சென்ஸ் இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புதிய தகவல்கள் இந்த நிலவோட தென் துருவம் சார்ந்து தெரிய வரும். நம்மளால இந்த அளவுக்கு ஒரு உலக முன்னோடியா இந்தியா இந்த மிஷன்ல இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த சாம்பிள்ஸை பேஸ் பண்ணி ஃபுல்லா இந்த பகுப்பாய்வு முடிஞ்ச பிற்பாடு இந்த சூரிய குடும்பம் இருக்குல்ல, நம்ம பூமி அதில் தானே இருக்கு, இந்த சூரிய குடும்பத்தோட ஆரம்ப காலம் இருக்குல்ல, இதை பத்தின உண்மைகள் நமக்கு தெரிய வரலாம்னு சொல்றாங்க. ஸோ இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த சாயில் சாம்பிள்ஸ் அண்ட் ராக்ஸோட சாம்பிள்ஸ் ரொம்ப பெரிய கீ ரோல் ப்ளே பண்ணும். இந்தியர்களோட இந்த ஒரு சாதனை பயணம் இருக்குல்ல, இதை சார்ந்த உலக நாடுகளே உச்சி கொட்டி பேசிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சூழல்ல நம்ம பிரதமர் அவர்கள் எதையும் சொல்லாமையா இருப்பாரு. பிரதமர் மோடி அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, தேசத்தோட நம்பிக்கை அண்ட் கனவுகள் இது எல்லாத்தையும் chandrayaan 3 சுமந்துட்டு போயிருக்கு, பொன் எழுத்துக்களால பொறிக்க வேண்டிய நாள் இதுன்னு பெருமிதத்தோடு சொல்லியிருக்காரு. வருங்காலத்துல மக்கள் நிலவுல குடியேறி வாழற காலம் கூட வரலான்னு சொல்லியிருக்காருங்க. இவர் இதை மிகைப்படுத்தி சொல்லலை. இப்ப இருக்கிற இந்த ஸ்பேஸ் சார்ந்த எக்ஸ்ப்ளோரேஷன் எந்த அளவா போயிட்டு இருக்கு, எவ்வளவு நாடுகள் முனைப்பா இருக்கு, நிலாவை எந்த அளவு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். அவர் எதை சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, இந்த கான்டென்ட்ல இதுக்கப்புறம் நீங்க பார்க்க போறது எல்லாமே மிக முக்கியமான எக்ஸ்பிளனேஷன்ஸ் தொகுப்புகள். இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த லான்ச் வெஹிக்கிள் இருக்குல்ல, GSLV LVM3 M4, இந்த ராக்கெட் எப்படிப்பட்டது, என்னென்ன விஷயங்கள்லாம் இதுல சிறப்பம்சங்களா இருக்கு, மற்ற நாடுகளோட ராக்கெட்ஸ் கூட நாம இதை எந்த அளவுக்கு கம்பேர் பண்ண முடியும், இந்த எல்லா விஷயங்களும் இப்போ பார்த்துட்டு வாங்க. ஒன்று LVM3, இன்னொன்று GSLV Mark 3.
இது ரெண்டும் வெவ்வேறு ராக்கெட்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி குழம்பாதீங்க மக்களே, இது ரெண்டும் ஒரே ராக்கெட்டு தான். கோடி ரூபாய் பட்ஜெட்னு ஒரு படம் அறிவிக்கிறாங்கன்னா அதில் ஹீரோ சம்பளம் மட்டுமே 200 கோடி ரூபாய் இருக்கும். மற்றபடி எல்லா செலவுகள் சேர்த்து தான் அந்த 300 கோடி ரூபாய்க்குள்ளே வரும். இதே மாதிரி தான் இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ராக்கெட்டு தான் ஹீரோ. ஸோ பெரும்பாலான செலவுன்றது இந்த லான்ச் வெஹிக்கிளுக்காக தான் செலவிடப்படும். இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நம்பர் ரைட்டு. இந்த ராக்கெட்டோட ஹைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 142.5 ஃபீட்டுங்க. இதோட டயமீட்டர் பார்த்தீங்கன்னா 13 ஃபீட் வருது. இதோட மாஸ் பார்த்தீங்கன்னா மலைக்க வச்சிரும் கிட்டத்தட்ட 6,40,000 கிலோகிராம். இதில் ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னா மூன்றாக பிரிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற லான்ச் வெஹிக்கிள்ஸ்லேயே ரொம்ப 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 ஹெவியான லான்ச் வெஹிக்கிள்னா இதுதான். இப்போ ஏற்பட்ட தனித்துவமான பெருமை இந்த GSLV Mark 3க்கு இருக்கு. இதை நம்ம மற்ற நாடுகளோட முக்கியமான லான்ச் வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அதோடு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நாம் அந்த ராக்கெட்ஸோடு எந்த அளவும் குறைஞ்சவங்க கிடையாது. லிட்ரலாக 8 லான்ச் வெஹிக்கிள்ஸ் இருக்குங்க இது போல் நாம் கம்பேர் பண்ணுற அளவுக்கு. அந்த 8 லான்ச் வெஹிக்கிள்ஸ் எது எது எந்தெந்த நாடுகளுக்கு சொந்தமானது அந்த பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
ரஷ்யாவோட அங்காரா, யுனைடெட் ஸ்டேட்ஸோட அட்லாஸ் 5 அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸோட மற்றொரு லான்ச் வெஹிக்கிளான ஃபால்கன் 9, ஜப்பானோட H2A, சைனாவோட லாங் மார்ச் 3B and அதே சைனாவோட இன்னொரு படைப்பான லாங் மார்ச் 7, யுனைடெட் ஸ்டேட்ஸோட டைட்டன் 3C and ரஷ்யாவோட ஜெனித்.
நீங்கள் பார்க்க போகிற ரெண்டாவது தொகுப்பு என்னன்னா, இந்த செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ப்ரொபல்ஷன் ப்ரொபல்ஷன் அடிக்கடி இந்த ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ப்ரொபல்ஷன்லாம் என்ன, இந்த வார்த்தையை முதல்ல எங்கேருந்து வந்துச்சு, இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம் அப்படின்றது இந்த மிஷனில் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இது எல்லாம் இப்போ பார்த்துட்டு வாங்க. ப்ரொபல்ஷன் இந்த ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் என்ன நம்ம சொல்லுவோம்னா உந்துதல்னு சொல்லுவோம். அதாவது வாழ்க்கையே சரியா இல்லைப்பா, வீணாயிடுச்சுப்பா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வாழ்க்கை காலி, அது இதுன்னு புலம்பிட்டு இருக்கவங்கிட்ட போயிட்டு அவரோட தோழியோ இல்லை காதலியோ இல்லை அம்மாவோ சகோதரியோ யாரோ ஒருத்தவங்க போயிட்டு நீ உன்னால முடியும், நீ சாதிப்ப, அது இதுன்னு சொல்லி பூஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒந்தி விடுவாங்க. அதுக்கு பேரும் ப்ரொபல்ஷன் நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த அறிவியல்லையும் குழம்பிடாதீங்க. ஸோ தமிழ் நாம உந்துதல்னு சொல்கிறோம். இந்த ப்ரொபல்ஷன் அப்படின்றது ரெண்டு லத்தீன் வார்த்தைகளோட கூட்டு தான். அதாவது ப்ரோ பெல்ல. இந்த ப்ரோ அப்படின்னா ஆங்கிலத்தில் பிஃபோர் அல்லது ஃபார்வர்டு அப்படின்னு அர்த்தம். த பெல்லர் அப்படின்னா டிரைவ் பண்ண அப்படின்னு அர்த்தம். It means இயக்கு, ஓட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு வார்த்தைகளோட கலப்புன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு வார்த்தைகளோட அர்த்தத்தையும் கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஓ மூவ் பண்ண வைக்கிறது கரெக்டாக ஒரு விஷயத்தை அப்படின்றது ரைட்டு. இந்த ப்ரொபல்ஷன் அப்படின்றது pushing or pulling, it means தள்ளு அப்படி இல்லைன்னா இழுன்னு அர்த்தம். எங்கெங்க நம்மளுக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோமோ அந்த குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட் அதுக்கேற்ற மாதிரி நம்மளே ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருது அந்த ரூட்டை. இந்த புஷ்ஷிங் ஆர் புல்லிங் காம்பினேஷன் இருக்குல்ல, இதனால ஒரு ஃபோர்ஸ் உருவாக்கப்படுங்க. இந்த ஃபோர்ஸ் மூலமா தான் இந்த விண்கலம் இருக்கு பாருங்க, ராக்கெட்ல இருந்து பிரிஞ்சு மூணுல லேண்ட் ஆகிறதுக்கான விண்கலம் இருக்கு பாத்தீங்களா, அதோட டிரான்ஸ்லேஷன் மோஷனுக்கு இதுதான் காரணம். இந்த ப்ரொபல்ஷனை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு பிரதான காரணம் இருக்குங்க. ஏன்னா அந்த கான்டென்ட்டோட மையமே இந்த ப்ரொபல்ஷன் தான்.
ஒரு மிஷனை நீங்கள் திட்டம் போட்டுடலாம், இப்படி இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அதை கரெக்டாக பண்ணி முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சந்திராயன் மாதிரியான மிஷன்ஸ்லாம் அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி முடிக்கணும்னா இந்த ப்ரொபல்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டமில் எதனா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா மிஷனே ஃபெயிலியர் ஆனதுக்கு சமம். ஏன்பா நமக்கு சாதாரண விஷயம் புரியறதே கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த ராக்கெட் ஏதோ பூமியிலேருந்து மேலே போகுதா, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு புள்ளியை தேடுமா, அதுக்கப்புறம் நிலவோட சுற்றுவட்ட பாதை அடையுமா, அதுக்கப்புறம் லேண்ட் ஆகுமா, அதுக்கப்புறம் ஏதோ பண்ணும் அதுன்னு சொல்கிறாங்கப்பா. எனக்கு அதை பற்றி தெளிவாக புரிய வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்த சந்திரயான் 3யோட பயணம் இருக்குல்ல, இது எப்படி நடக்க போகுது, இதை முழுக்க முழுக்க இந்த தொகுப்புல பாருங்க. 170 கிலோமீட்டர் உயரத்துக்கு இந்த ராக்கெட் பறந்துடும். It means பூமியில இருந்து 170 கிலோமீட்டர் மேலே ராக்கெட் போயிடும். அதுக்கப்புறமா இந்த ப்ரொபல்ஷன் ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, புஷ் கொடுக்கப்படும் அதுக்கு. It means பூமிக்கு மேலே நீள்வட்ட பாதை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஷேப்ல அந்த விண்கலம் சுற்ற ஆரம்பிக்கும். இது இப்படியே ராக்கெட் மேலே போகுது, அதுக்கப்புறமா விண்கலம் மட்டும் சுத்தணும் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நீள்வட்ட ஷேப்ல சுத்திருமா? முடியாதுல்ல. ஸோ இங்கே தான் ப்ரொபல்ஷனை பயன்படுத்துவாங்க. அது கொடுக்குற புஷ் இருக்கு பாருங்க, இந்த ரூட் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி புஷ் கொடுப்பாங்க. கொடுத்து கரெக்டாக நீள்வட்ட ஷேப்புக்கு அப்படியே சுத்த ஆரம்பிக்கும். இது நம்ம பூமினா இந்த ஷேப்பில் சுற்றிக்கிட்டு வரோங்க. எது இந்த விண்கலம் இருக்குல்ல, அது இந்த ஷேப்பில் சுற்றிக்கிட்டே வரும். இது பூமிக்கு அருகில் இருக்கு அப்படின்னா அதோட குறைந்தபட்ச தூரம் 170 கிலோமீட்டர். இது பூமினா இங்கே விண்கலம் இருக்குன்னா இதான் க்ளோஸ்ட், ஓகேவா? இதுவே 170 கிலோமீட்டர் வந்துடும். இது இந்த நீள்வட்டமாக போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு, அப்போ இந்த ரொம்ப லாங் ரேஞ்ச் போது பாருங்க, அதில் அதிகபட்ச தூரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 36,500 கிலோமீட்டர் வரைக்கும் தூரம். பூமியில இது பக்கத்தில் இங்கே இருக்கிறதுக்கும் நீள்வட்டமாக இவ்வளோ தூரம் போகிறதுக்கும் எவ்வளோ வேரியேஷன் பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரொபல்ஷன் மெத்தட் அப்படின்றது இங்கே கரெக்டாக இருக்கணும். இந்த ஒரு கமாண்ட் மட்டும் எதனா மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமாக நீள்வட்ட பாதையில் சுற்றுற விஷயம் இருக்குல்ல, அதை அடிபட்டுரும். நம்ம அமிச்ச ராக்கெட்டு அதுலேருந்து வந்த விண்கலம் அது என்ன இப்போ நம்ம பூமியை சுற்றிக்கிட்டு இருக்கு, நிலவுக்கு தானே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. என்ன ஆகுனா 20 நாட்களுக்கு வரைக்கும் இந்த ORMன்னு சொல்லுவாங்க. It means orbit raising manoeuvre. இதில் ப்ரொபல்ஷன் நடந்துகிட்டு இருக்கும். என்னன்னா இந்த நீள்வட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி நிலவு இருக்கு பாருங்க, அதை எட்டுறதுக்கான முயற்சி அப்படியே நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இங்கே பூமி இங்கே நிலவு இருக்குன்னா இது ஆர்பிட்டோட சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, சுற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி இந்த பூமிக்கும் நிலவுக்கும் இடையில ஒரு மையம் இருக்கும். இந்த மையத்தை இந்த விண்கலம் அடையணும். அடைஞ்சாதான் 70% நாம இதில் ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். எதுக்கு அந்த மையத்தை அடையணும்னு சொல்றேன்னா, பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கு, நிலவுக்கும் ஈர்ப்பு இருக்கு. சர்ஃபேஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூமியோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, இதன் காரணமாக தான் அந்த குறிப்பிட்ட விண்கலம் நீள்வட்ட பாதையில கரெக்டாக சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பூமியோட ஈர்ப்பு விசையை மையமாக வச்சுக்கிட்டு நிலவுகிட்டே ஈர்ப்பு இருக்கு. இந்த விண்கலம் அப்படின்றது அந்த குறிப்பிட்ட சம ஈர்ப்பு மையம் இருக்கு பாத்தீங்களா, அதான் பூமிக்கும் நிலவுக்கும் நடுவுல இருக்கும். அங்கதான் அந்த பூமியோட ஈர்ப்புன்றது அப்படியே கட்டாகி நிலவோட ஈர்ப்பு இருக்குல்ல, அந்த விசை அந்த விண்கலனுக்கு மாறிடும். ஸோ இதனாலதான் அந்த ஈர்ப்பு மையத்தை இந்த விண்கலம் அடையிறது அவ்வளோ பெரிய டாஸ்க்னு சொன்னேன்.
இந்த குறிப்பிட்ட விண்கலம் சுத்திக்கிட்டே இருக்கல பூமியை, அது இந்த ஈர்ப்பு மையத்தை அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஏர்த்தோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, இது அப்படியே துண்டாடப்பட்டுரும். நிலவோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அந்த கலன் அப்படியே நிலவை சுத்த ஆரம்பிச்சிடும். இது போல அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதாவது நீள்வட்ட பாதையில் அப்படியே சுத்துறது, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றது, அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு சுத்த ஆரம்பிக்கிறதுன்னு, இது எல்லாத்தையும் ரூட் அட்ஜஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விண்கலத்தோட பயண தடம் இருக்குல்ல, அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ப்ரொபல்ஷன் புஷிங்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த உந்துதல், அதோட முக்கியமான அல்டிமேட் ஸ்டேஜ் தான் இது. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்னொரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். அந்த விண்கலம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் புவியோட ஈர்ப்பு விசை காரணமாக இங்கே, இதுக்கப்புறம் நிலவோட ஈர்ப்பு விசை காரணமாக அங்கே, இப்படி தான் அது போய்கிட்டு இருக்கும். இப்போ அந்த விண்கலம் என்ன பண்ணும், பூமியை எப்படி அது நீள்வட்ட பாதையில சுத்திக்கிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி நிலவையும் நீள்வட்ட பாதையில அப்படியே சுத்த ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட 62,630 கிலோமீட்டருங்க. எது இந்த மையம்னு சொன்ன பாருங்க, சம ஈர்ப்பு விசை மையம்னு, அந்த டிஸ்டன்ஸ் மட்டுமே சொல்றேன். அங்கிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை கிராஸ் பண்ணி அப்படியே நிலவை இந்த நம்மளோட விண்கலம் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த லேண்டர் என்ன பண்ணும், இந்த நீள்வட்ட பாதையில சுத்திக்கிட்டு இருக்கல விண்கலம் லேண்டர், அது இதுக்கப்புறம் தான் லேண்டிங்க்கு தயாராகும். முக்கியமான கட்டமே இதுதான். இல்லை என்ன ஒரு டாஸ்க்னா, அதிகபட்சம் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த லேண்டர் நிலவில் லேண்ட் ஆகிடணும். அப்படி ஆகலைன்னா ஒட்டுமொத்த மிஷனும் ஃபெயில் நடத்தும். எவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ராக்கெட் லான்ச்சுக்கு, அதுக்கப்புறம் பூமியவே சுற்றி வந்துகிட்டு இருக்க விண்கலம், அதுக்கப்புறம் சம ஈர்ப்பு மையத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அங்கேருந்து கிராஸ் ஆகி நிலவோட ஈர்ப்பில் அதையே சுற்றிக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா லேண்டிங்கே தயாராகுது. இவ்வளோ நாட்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்போம் பொறுமையா. இந்த ஒட்டுமொத்த மிஷன் வெற்றி அடைதா தோல்வி அடைதா அப்படின்றத அந்த 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் தான் முடிவு பண்ணுமே. இப்படி லேண்டிங் தயாராகிட்டுமா அதுக்கப்புறம் என்ன ஆகுனா, இந்த நிலவோட நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அதுல இருந்து அந்த லேண்டர் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். விலகி நிலவுல தரையிறங்க அப்படியே க்ளோஸாக கிட்ட கிட்ட வந்துகிட்டே இருக்கும். வர்றப்ப என்ன பண்ணுனா, என்ன நிலவுல பெருசா அந்த ஸ்டேபிளான ஒரு சர்ஃபேஸ் கிடையாது பார்த்தீங்களா. ஸோ அந்த லேண்ட் பண்றப்ப இந்த குறிப்பிட்ட பாக்ஸ் அமைப்பு லேண்டர் அப்படிதான் இருக்கும். அது தலைகீழாங்கன்னா விழுந்து தொடச்சிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, சேதமடைய நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்காக தான் அந்த லெக்ஸை கொடுத்துருப்பாங்க. அந்த லேண்டர் கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பிகள் மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். அதில் தான் சேஃபாக லேண்ட் பண்றதுக்காக. அந்த கம்பிகளுக்கு மத்தியில ஒரு ஃபயர் வர மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. என்ஜின்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, கார்ல இருக்க சைலன்சர் கூட அப்பப்போ நெருப்பு வர மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்களே, லிட்டரலாக அதே மாதிரி தாங்க. இந்த ஃபயரிங் மூலமா அது அட்ஜஸ்ட் பண்ணப்பட்டுட்டே வரும். கரெக்டாக அந்த குறிப்பிட்ட 4 கால்கள் இருக்குல்ல, இதில் லேண்ட் ஆகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டே வரும். அந்த ஃபயரிங் ப்ரொசீஜரும் கரெக்டாக நடக்கணும். இதுவும் பார்த்துங்க, இவ்வளோ விஷயம் செயின் மாதிரி ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா மட்டும் தான் பர்ஃபெக்டான லேண்டிங் அங்கே கிடைக்கும். ஒரு வழியாக அந்த லேண்டர் கரெக்டாக லேண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிற்பாடு தான் நம்ம கனவு திட்டம் இருக்கு பாருங்க. இந்த ரோவர் லேண்டர்லேருந்து கிளம்பி ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நிலவை அது நடக்கும். அப்படி என்னென்ன இருக்குப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் இப்போ உங்களுக்கு கிடைக்கும்.
இதோட டாப்ல இருக்கல அந்த போர்ஷனுக்கு பேர் LRA. And பக்கவாட்டில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் சென்சார், அண்ட் அதுக்கு கீழே ரைட் சைடில் ILSA payload and LHDACன்னு சொல்லக்கூடிய lander hazard detection avoidance camera. இதில் முக்கியமான பார்ட்டான லேண்டர் லேக். அண்ட் இதுக்கு மேலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 800N throttleable liquid engine
அண்ட் லெஃப்ட் சைடில் இதுக்கு பக்கத்தில் லேசர் ஆல்டிமீட்டர், இதை லாசா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கு டாப்பில் பார்த்தீங்கன்னா லேசர் டாப்லர் வெலாசிமீட்டர், இதை LDV அப்படின்னு சொல்லுவாங்க.
ப்ரொபல்ஷன், லேண்டர், அடுத்தபடியாக ரோவர். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த ரோவர். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 28 கிலோகிராமுங்க. இதை ஆய்வாளர் எப்படி வகைப்படுத்துவாங்கன்னா மொபைல் லெபார்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆய்வகம் மூவ் ஆகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், இந்த ஆம்புலன்ஸ்லேயே சின்ன சின்ன மருத்துவமனை மேலே அங்கங்கே வந்துச்சு பார்த்தீங்களா, அங்கங்கே பயணித்தபடியே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி, இதே மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்களேன். இந்த ரோவர் அங்கங்கே நகர்ந்து போனபடியே ஆய்வுகளை மேற்கொண்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை உருவாக்கி பர்ஃபெக்டாக அதை ஃபங்க்ஷன் பண்ணுற வைக்கிறதுக்குள்ள ஆய்வாளர்கள் பட்ட பாடம் அவங்களுக்கு தாங்க தெரியும். அப்பேற்பட்ட இந்த ரோவரோட முக்கியமான பாகங்கள் என்னென்னன்றதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
Solar panel, solar panel hinge, cameras, chassis, solar panel hold down, wheel drive assembly, rocker bogie, rover hold down, warm electronics box, differential and RXTX antenna.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்கேன், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு மாநிலங்களாக இருக்கட்டும், இந்த ராக்கெட் லான்ச் இருக்குல்ல, இதை நேரலையில் ஒளிபரப்பியிருக்காங்க பள்ளி மாணவ மாணவிகளுக்காக. மிகப்பெரிய இனிஷியேட்டிவ்ங்க. இது போல தேவை. விழிப்புணர்வு சார்ந்து இது போல விஷயங்கள் பண்ணாதான் வருங்காலத்தில் இன்னும் நிறைய சயின்டிஸ்ட்டை நாம பார்க்க முடியும். இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி சார்ந்து இந்தியா உலக நாடுகளுக்கே முன்னோடியாக மாறலாம். இந்த ஒரு பெரிய கனவை அச்சீவ் பண்ணணும்னா நாளைய தலைமுறை இருக்கான இவங்க கையில தான் இருக்கு. இந்த chandrayaan 3 mission இருக்குல்ல, இது இப்போ பலன் கொடுக்குதோ இல்லையோ, இப்போ நாம பயன்படுத்திருக்க டெக்னாலஜிஸ் இருக்கு பாருங்க இந்த மிஷனுக்காக, இதெல்லாம் ஃபியூச்சர்ல பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு இஸ்ரோவோட முன்னாள் சேர்மேனான சிவன் அவர்களே சொல்லியிருந்தாங்க. அந்த கூற்றுக்கு வலு இருக்கு, நான் அதை ஆழமா நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.